Hello everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம் இன்னைக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக் recipe இல்லைனா பிரேக்ஃபாஸ்ட் recipe ன்னு தான் சொல்லணும். ஒரு கப்பு ஜவ்வரிசியை வச்சு குட்டி குட்டி போண்டா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் சுட சுட இது காலி ஆகிட்டே இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த போண்டா பார்த்தீங்கன்னா நம்ம ஜவ்வரிசியில் தாங்க செய்ய போகிறோம். ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. குண்டு குண்டு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட் கப்பில் தான் எடுத்திருக்கேன். நைலான் ஜவ்வரிசி எடுக்கக்கூடாது, இந்த ஜவ்வரிசி தான் எடுக்கணும். இதை ஒரு முறை நல்லா கழுவிட்டு தண்ணியை முழுசாக வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு தயிர், அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஸ்பூனால் கலந்து விட்டுக்கோங்க. சப்போஸ் தயிர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பட்டர் மில்க்கு 1.5 கப் அளவுக்கு பட்டர் மில்க் கூட இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தட்டை போட்டு மூடி ஒரு 4 மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு சூப்பரான சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த ரெண்டு பருப்பும் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இந்த சட்னியோடு சாப்பிட்டிங்கன்னா இந்த போண்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த சட்னியும் செய்யுங்க போண்டா செய்யும் போது. இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கப்புறம் இதில் நம்ம காரத்துக்கு 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பழுத்திருக்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வதக்குங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சி போயிடுச்சு பாருங்கள். இதில் ஒரு சின்னதாக ஒரு 2 கொட்டை அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். நான் இங்கே வந்து மலை பூண்டு யூஸ் பண்ணுறேன். சின்ன பூண்டாக இருந்தால் 2 பூண்டு யூஸ் பண்ணுங்க போதும். இதை 30 செகண்ட் மட்டும் வதக்கிட்டு அடுப்பை அணைச்சிருங்க. புளி சேர்த்த பிறகு ரொம்ப வதக்கக்கூடாது. இதை கம்ப்ளீட்டாக ஆறட்டுங்க. ஆறின பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றி தண்ணியை சேர்க்காம நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ நாம் இதுக்கு ஒரு தாளிப்பு எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து இதில் இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த சட்னி நமக்கு ரெடி. இப்போ 3-4 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு ஜவ்வரிசி நல்லா பொங்கி வந்திருக்கு. ஒன்று எடுத்து கையில் பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு அரைக்கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க.
இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னா கோதுமை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, நம்ம எடுத்து வச்சிருந்த ஊற வச்சிருந்த அந்த ஜவ்வரிசியும் இதில் சேர்த்துருங்க. அதில் தயிர் எதுவுமே இருக்காதுங்க, நல்லா ஊறி போய் நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கி இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சின்ன சின்னதாக நறுக்குன பச்சை மிளகாவையும் இதில் சேர்த்துக்கோங்க. பசங்களுக்கு கொடுக்க போகிறீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நல்லா பொடிசாக நறுக்குன ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணியை இப்போ சேர்க்க வேண்டாங்க. ஃபஸ்ட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த ஜவ்வரிசிலேயே பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் இருக்கும், உங்களுக்கு தண்ணி அப்போ தேவைப்படாது. சப்போஸ் தண்ணி தேவைப்பட்டது அப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தி சேர்க்கக்கூடாதுங்க. நமக்கு vadai கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு திக்கான பதத்தில் தான் இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். கையில் எடுத்து உருட்டினீங்கன்னா இந்த மாதிரி உருண்டையாக பிடிக்க வரணும். கடைசியாக இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோடா மாவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உப்பி வரும். இப்போ நாம் இதை ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சு. மாவுடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ கடாயில் எண்ணெயை ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக இதில் அந்த வடையை போட்டு பாருங்கள். மேலே எழும்பி வந்ததுக்கப்புறம் அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குட்டி குட்டியாக இந்த போண்டாவை சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இதை பெருசாகவும் போடலாங்க, ஆனால் குட்டி குட்டியாக போடும்போது சீக்கிரம் வெந்துடும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் தாங்க போட்டு வறுக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். 2 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் லைட்டாக திருப்பி விடுங்க. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுங்க. நீங்கள் ஃபாஸ்ட்டில் வச்சுட்டிங்கன்னா மேலே கலர் மட்டும்தான் வரும், உள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து வெளில எடுத்துருங்க. இதே மாதிரி மிச்சம் இருக்கிற போண்டா எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கோங்க. வீட்டில் இதை நீங்கள் சுட சுட காலி ஆகிட்டே இருக்கோங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த போண்டா கூட அந்த சட்னியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.